Team captain okay, மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
Sivagangai மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குருவித்துறை ஐயனார் ஊர்காவலன் துணையோடு மாவீரன் சண்டியர் பவித்ரன் நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் மாடுபிடி வீரர் அன்புச்சர் அஜய் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயா ஓபிஎஸ் சார்பாக பூவந்தி பி கணேசன் ஏவிஎம்கே அம்மா பேரவை செயலாளர் திருப்பவனம், அம்மா மக்கள் அம்மா பேரவை செயலாளர் திருப்பவனம் மேற்கு ஐயா ஓபிஎஸ் சார்பாக பூவந்தி பி கணேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்ட படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் ஜல்லிக்கட்டுடைய சிறந்த மாடுபிடி வீரர் அஞ்சூர் நாடு ஏனாதி அன்புச்சர் அஜய் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி கே தன்னாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய புதல்வர்கள் டி கார்த்திக் டி ஞானபாலன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
தம்பி நம்பர் அஞ்சுங்க வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நம்பர் அஞ்சு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா வரது காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
குருவித்துறை ஐயனார் ஊர்காவலன் துணையோடு மாவீரன் சண்டியர் பவித்ர நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேளி அம்மாச்சி நினைவாக ஏனாதி சவுந்தர் மற்றும் பட்டமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழகம் சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாணவர் அணி தலைவர் எம் டி கேப்டன் கணபதி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் விட்டது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேரி அம்மாச்சி நினைவாக ஏனாதி சவுந்தர் மற்றும் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு இடையம் இடம் உபயம் செய்த அஞ்சூர் நாடு தேடி தமிழ்நாடு காவல்துறை அன்பு மாமா வரதமணி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு இடம் உபயம் செய்த அஞ்சூர் நாடு தேளி தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட நெற்குப்பை ஆர் எம் சுந்தர் அவரது பறவை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் பாரதி சார்பாக பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேளி அஞ்சூர் நாடு காந்தி பழக்கடை வீரநம்பலம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா வரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
அஞ்சூர் நாடு படமாத்தூருடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், மாத்தூருடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மணிமுத்து அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
நெற்குப்பை ஆரம் சுந்தரம் அவரது பறவை காளை. அண்ணே வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்திருக்க டீம் வந்துட்டாங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி அம்மாச்சி நினைவாக ஏனாதி சவுந்தர் மற்றும் வழக்கறிஞர் வினோத் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அஞ்சூர் நாடு மாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மணிமுத்து அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களுடைய வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
தேளி நகரிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிறு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு.
ஒன்பது நண்பர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரம்மன் வேளாங்குளம் அழகுராஜா பிரதர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள மாத்தூருடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க.
மாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மணிமுத்து அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி மடப்புரம் சென்னை மொபைல்ஸ் உரிமையாளர் சார்பாகவும் திருப்புவன் அபூர்வா மொபைல்ஸ் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த நகரத்திற்கு பெருமை சேர்த்திட குருவித்துறை ஐயனார் ஊர்காவலன் துணையோடு மாவீரன் சண்டியர் பவித்ர நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட சிவகங்கை சீமையா
மதுரை மாநகராயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையோ
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த அஞ்சாத அஞ்சூர் நாட்டிலே வெல்ல போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
அஞ்சூர் நாடு தேளி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த அழகுநாச்சி அம்மன் அருளால் ஆடுது வாருது தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறங்கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கை தட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
நம்பர் பதினஞ்சு எதிர்ச்சுக்கிடுங்க.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
தட்டுங்க,
இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் குருவித்துறை ஐயனார் ஊர்காவலன் துணையோடு மாவீரன் சண்டியர் பவித்ர நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காளையுடைய உரிமையாளர்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.